ஒரு கால்ஸ்பர்க், ஒரு கேபாப். ரைட். வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. என்னடா அவன் தூக்கி கொண்டு போகிறான் எல்லாம் யோசிப்பியல். ஒரு சின்ன சாமான் வேண்டினா சொந்த காசில் தான், பயப்பட வேண்டாம். சுவிட்சர்லாண்டுக்கு வந்து இப்போ பத்து நாளாவது இந்த வரைக்கும் ஒரு சதம் ஒருத்தர்கிட்ட வேண்டியல. நான் ஒருத்தரை மீட் பண்ணவும் இல்லை. நான் எந்த பாலத்தில் என்ற நான் வந்த எய்ம் வேறு, என்னுடைய பிளான் வேறு, எய்ம் வேறு. ஸோ உங்களுக்கு விஷயத்துக்கு வரேன். என்னென்றால் எஸ், இந்த தங்க ஊசி என்ற ஒரு தம்பி ஒரு ஆள், நீங்கள் அந்த வீடியோ எடுத்து போடுறதை எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. ஸோ இந்த தங்க ஊசி தமிழ் தேசியம் கதைக்கிற கூடாது ராமநாதன் அர்ச்சுனான்ற ஒரு கேபிட்டல் எஃப்எம்ல இருக்கு. அவைக்கு நான் அட்வர்டைஸ்மெண்ட், எனக்கு அவை அட்வர்டைஸ்மெண்ட். கடைசி கேஸுகள் வாழ்க்கையில திருந்தாத கேஸுகள் ஏதாவது ஒருத்தர் பேரை போட்டு கொஞ்சம் காசுகளை உழைக்கலாம் என்று நினைச்சு கொண்டிருக்கிற கடைசி கேஸுகள். ஸோ தங்க ஊசி என்ற ஒரு இது போய்கொண்டிருக்கு, சரியா? ஸோ அந்த வீடியோ ஒன்றை பார்த்தா தம்பி ஒரு ஆள் குளர் குளர்ன்னு குளறி இருக்கார், சரிதான். ஏனென்றால் தமிழ் தேசியம் கதைக்கிறதுக்கு ஊசி கதைக்கல. அது இல்லை, தமிழ் தேசியம்ன்றது எனக்கு விளங்கல. தலைவர் தமிழ் தேசியம் போராளின்றது அவனை வந்து வீட்டு சொத்தை நினச்சி கொண்டிருக்கானு, அதான் பிரச்சனை. ஒவ்வொருத்தரும் நினச்சி கொண்டிருக்கானுங்கடா தலைவர் தமிழ் தேசியம் இதிலெல்லாம் தங்களுடைய வீட்டு சொத்து, தாங்கள் மட்டும்தான் கதைக்கலாம் தலைவர்கிட்ட. இவருக்கு என்ன உரிமை இருக்கு? இப்போ போராளிகள் ஓகே, நான் தான் போராடினான் என்று சொல்லி அவர் சொல்லிக்கல, okay I accept that, okay நீங்கள் போராடினீங்கள் அது பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்களுக்கு உயிரை கொடுக்கறதுக்கு போராடினீங்கள். ஒரு காலத்தில் அவர்களெல்லாம் சில பேர் சொல்ல நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் நாட்டுக்கு ஓடிட்டான் அசலம் அடிச்சிருக்கான். இல்லை, உயிர்ன்றது யாருக்கும் முக்கியம். ஒரு போராளி இறக்கணுமென்று தலைவர் விரும்புறையில் உயிர் முக்கியம் இல்லை, எனக்கு உயிரில் எல்லாம் பயம் இல்லை, நான் சாவன் என்றது வந்து போராளிகள் அப்படி தலைவர் வழக்கையில். முதல்ல உன்னை பாதுகாத்துக் கொள்ளு. தலைவர் உங்களுக்கு சொன்ன விஷயம் வந்து முதல்ல உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நிலையெடு, போயிட்டு அடிவாட்டுக்கு போனால் நிலையெடு, அதாவது அதுக்கு பிறகுதான் மிச்சம். போய் அதில் நிற்க ஆர்பிஜி ஒன்றை வச்சு கொண்டு நிற்கிறேன், நான் இங்கே சும்மா பிஸ்டாலை சுட்டு கொண்டு போயிடல. அது அதில் ஆர்பிஜியோடு நிற்கிறட்டா போயிட்டு ஒரு சைடில் நிலையெடு, நிலையெடுத்து போட்டு வை அவனுக்கு ரெண்டு தான் தலைவர் சொன்னது. அதை வடிவா வழங்கி கொள்ளுங்க. ஸோ எங்கட பிரச்சனை என்னென்னா, இந்த கனவேர் வந்து என்னென்றால் கனவேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ராமநாதன் அர்ச்சுனா என்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது கனவேருக்கு. சரிதான், என்ன செய்கிறேன்னு தெரியாமல், ஏது செய்கிறேன்னு தெரியாமல், என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல், ஏதாவது அர்ச்சுனாண்ட இடத்துக்கு வந்துடலாமான்ற ஒரு நப்பாசை கனவேருக்கு இருக்குது. அர்ச்சுனாவாகிறது சரியான கஷ்டம் தம்பி. அதுக்கண்டு அது உண்டு அம்மா அப்பா உன்னை அப்படி பல பெற்று வளர்த்துருக்கணும் முதலாவது. ரெண்டாவது ஒரு போராட்ட குணம் ஒன்று இருக்கணும். மூன்றாவது ஒரு வாழ்க்கையில் வெறுப்பு ஒன்று இருக்கணும். வாழ்க்கையில் பிடிப்பு இருந்தால் அர்ச்சுனாவாக இருக்கல. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். வாழ்க்கையில் எங்களுக்கு பிடிப்பு இருக்குமாக இருந்தால் நாங்கள் அர்ச்சுனாவாக இருக்க இயலாது. வாழ்க்கையில் ஒரு ஓகே, நான் இப்போ இந்த முறை விசா போடேக்கில்ல, நான் கௌசல்யாவுக்கு வடிவாக தெரியும், வந்தால் வருது போனால் போகுது அடியப்பா. இப்போ போயிட்டு வெளிநாட்டில் இருந்து இப்போ நான் நினைச்சிருந்தா ஒரு எம்பியாக வந்த ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு வீடு போய் பார்க்கல, அதை என்னால் பார்த்துருக்கல, அதை பார்த்துருக்கலாம். என்ன ரெண்டு சாரி இந்த நான் ரெண்டு நாடு போய் பார்த்துருக்கல, அதை என்ஜாய் பண்ணியிருக்கல. அது இப்படி ஸ்ட்ரீட்டில் இருந்து இப்படி ஷாப்ஸ் என்ன பின்னால் இருந்தால் இப்படி ஷாப்ஸுகளை பார்த்து ஆசைப்பட்டு இல்லை. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்கா, நீ உன் இனத்துக்கு போராடக்கூடாண்டா, வாழ்க்கையில் ஒரு தேவை ஒன்று இருக்கக்கூடாது. நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிலாம் ஆசை இருக்கும். எவன் ஒருத்தன் பதவிக்கு ஆசைப்படுறான் அவனுக்கு அந்த கதிரையில் பொருத்தம் இல்லை. எவன் ஒருத்தன் பதவிக்கு ஆசைப்படவில்லையோ அவனுக்கு தான் அந்த க கதிரைகள் பொருத்தமாக இருக்குன்னு சொல்றது தான் அரசியல். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும், சில பேரை பொறுத்த வரைக்கும் நான் நினைச்சிட்டு எனக்கு வந்து பதில் சொல்ல தெரியல. தங்க ஊசி இந்த அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த சம்பந்தப்பட்ட நபர் என்னோட திருகோணமலையில வந்து கதைச்சவர் நான் எதிர்பார்க்கிறேன். ஓகே, ஒரு கேபா பொண்டு சாப்பிடுவோம்னு வந்து நிற்கிறேன். சரியான பசி. ஸோ பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட இப்படி சின்ன சின்ன shops I like the most. Yes, very spicy please. So பெரிய பெரிய கடையில் போய் சாப்பிடல தானே. ஸோ விஷயத்துக்கு வருவோம் நாங்கள். என்னென்றால் ஓகே, என்ன கதைச்சு கொண்டு நாங்கள்? ஓகே, என்னண்ட அவர் இந்த ஊசி ஏதாவது என்ன எப்படியாவது கத்தி பேசி ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று போட்டு ஒரு பட்டிமன்றம் ஒன்றை நடத்தி அர்ச்சுனாவா பாராளுமன்றம் போயிடலாம். ஏன்டா ஆசைப்படுறீங்க? நான் ஆசைப்பட்டே வரலடா இந்த தொழிலுக்கு. இந்த நான் தொழிலுக்கு நான் ஆசைப்பட்டே வரலை. எனக்கு இந்த தொழிலே தேவையில்லை. யாராவது வா வந்து உனக்கு விருப்பம்ண்டா நீ இந்த தொழிலை செய், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இரு, நான் போறேன், என்ன விடுங்கடா காணும் எனக்கு. ஸோ அந்த இதை பார்த்து நான் நான் அவருடைய இந்த வீடியோவை நான் பார்த்தேன்னா எனக்கு போட இல்லாமல் இருந்து எனக்கு கன்னடர குளர்ற அடுக்கு மொழியில் கதைக்கிறார். நானே எனக்கு ஞாபகம் இருக்கு, ஓஎல் பத்தாம் ஆண்டு டென் கிரேட் டென் லெவனில் இவர் நான் நினைக்கிறேன் ஏதோ திருகோணமலை மாவட்டத்தினுடைய மாணவர் அமைப்பின் தலைவரை ஏதோ ஒன்றுதான் என்று நான் நினைக்கிறேன். முடிஞ்சா குளறிட்டு திருகோணமலையில இருந்து வந்து ஏதாவது எஸ் ஒரு கால்ஸ்பர்க் ஒரு கேபாப் ரைட். இப்போ இதை பார்த்துட்டு கனவேர் கோல் பண்ணி குளறுவீங்க. சரிதான், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முன்மாதிரியாக நடக்க வேணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பியர் குடிக்கக்கூடாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இளைஞர்களுக்கு முன்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி முன்மாதிரியாக இருக்கிறார். அதை விளங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் சொல்லாட்டிலும் சொல்லாட்டிலுமே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முழுப்படிகளும் குடு அடிச்சு தான் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிறேன் என்றால், இந்த ட்ரிங்க், இந்த நார்மல் செக்ஸ் லைஃப், நார்மல் இந்த லவ் லவ் அதாவது ஜவ்வன பருவம் என்று சொல்லுவாங்க, இருபத்தொரு வயசு இருபது வயசு, இந்த விஷயம் எல்லாத்தையும் சின்ன பிள்ளைகள்ல இருந்து வடிவா ஈவன் எங்களோட ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா கொண்டம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை ஸ்ரீலங்காவில் ஒரு பாடமாக போயிடும். ஸோ நாங்கள் we have to move forward. நாங்கள் குளறி கொண்டிருக்கிற பெரிய யோசனை இல்லை. We have to move forward and we have to think in a way like, இப்போ ஸ்டாண்ட் எடுக்கிறேன், ஏதாவது வித்தியாசமாக திங்க் பண்ணணும். நாங்கள் தனியே இப்போ நாங்கள் அங்கே பாருக்கு எதிராக போராடுறோம். ஏன் ஏன் அங்கே பாருக்கு எதிராக பார்களுக்கு எதிராக ஏன் போராடுறோம்னு சொல்லுவோம். ஏனென்றா அங்கே அந்த டீசென்ட் ட்ரிங்கிங்ன்றது தெரியாது. வெயிட் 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 ஒரு நிமிஷம். வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரிங்க் வந்து சிம்பிள். நான் முந்தி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன், எங்கள் அப்பா எப்படி வாழணும் எப்படி வளரணும்னு சொல்லி அவங்க சொல்லித்தான் படிப்பித்து தான் எங்களை வளர்த்தவர் என்று சொல்லிக்கல. சில பேர் வந்து வீடியோ எல்லாம் போட்டு கொண்டு வந்தவ, அம்மா பைட் செய்து கொடுப்பாவாம், பிள்ளை சாப்பிடுமாம் வீடியோ போடுறான், இவனெல்லாம் ஒரு டாக்டரா, இவனெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினராண்டு. எங்களோட மெடிசன் புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஓகே, எங்களோட மெடிசன் புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கிளியராக இருக்குது, ஒரு நாளைக்கு எவ்வளவு குடிக்கலாம், ஒரு நாளைக்கு ஒருவர் எவ்வளோத்தை குடிக்கலாம், எவ்வளவு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட மெடிசன் புத்தகத்தில் தெளிவாக இருக்குது. இப்போ டாக்டருக்கு தெரியும் தானே எவ்வளோ குடிக்கணும். இதில் கணக்கு இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கணக்கு அடிச்சு போடும், கணக்கு குளரும், இப்படி தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஏண்டா எனக்கு விளங்குறது என்னண்டா, யதார்த்தமாக வாழ்ந்தா குற்றம், சரிதான். ரியாலிட்டியா ஓகே நான் இப்படித்தான், நான் நான் எனக்கு விரும்பினதை நான் சாப்பிடுவேன், அது எந்த ரைட்டுன்னு எனக்கு விரும்பினதை நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி ரியாலிட்டியா இருந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனை எங்களோட நாட்டில். கள்ளமா ஒளிச்சோடி போய் என்ன சொல்லுவாங்க, அந்த கந்தையேற்ற வடலிக்குள்ள நின்று குடிச்சா குற்றம் இல்லை. நான் சரியான ப்ராக்டிக்கல், என்ன பிடிக்காதவங்க பிடிக்காத போகலாம், என்ன பிடிச்சிருக்கோம் ஃபாலோ பண்ணலாம். சில பேர் சொல்லுவீங்க நீங்கள் ஒரு பொலிட்டீஷியன், ஸோ நீ இப்படி வீடியோ போடக்கூடாது, குழந்தை பிள்ளைகள் இதை பார்த்துட்டு பியர் குடிக்க ஆசைப்படும். குழந்தை பிள்ளை குடிக்க வேணும்டா பியர். விமல் ரத்நாயக்க பதினாறு வயசுல உடல் உறவு கொள்ளுங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கைக்கல. இப்போ ராமநாதன் அர்ச்சுனா தான் தூக்கி பிடிப்பாங்க பாருங்கவா. ராமநாதன் அர்ச்சுனா வீடியோ போட்டிருக்கிறார், பியர் அடிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கார். நீங்கள் அடிக்க வேணும் குளரோணும் என்றதுக்காகத்தான் அந்த வீடியோவையும் நான் போட்டிருக்கேன். நான் அந்த ஊசி கதைக்கு வாரேன். தங்க ஊசி, கோல்டன் நீடில். ஒருத்தர் குளர்றார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்துக்கு ஒரு கேம்பஸ்ல இருந்து பாஸ் அவுட் பண்ண தம்பி ஒரு ஆள். தம்பி இப்படி குளர்றதால நீ மக்கள்கிட்ட மனசுல போயிடாது. நீ உன் பெரிய இடத்துக்கு போகணும், பின் அதை இழக்கணும் சனத்துக்காக. அப்பதான் சனம் ஒன்று தூக்கி வச்சிருக்கும். நீ இப்படி குளர்றதாலையும் இப்படி சண்டை பிடிக்கிறதாலையும் இப்படி ஒருத்தனை பேசி ஒருத்தனை கிழிச்சு முன்னேறல அது வாழ்க்கையில். அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. முன்னேறி போயிருந்து கொண்டு பேசுறது வேற பிரச்சனை. ஆனா சாப்பிடையில இருந்து காலையில இருந்து முன்ன இப்போ பின்னர நாலு மணி தான் ஃபர்ஸ்ட் காலமை சாப்பாடு. நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க பெரிய பெரிய ஹோட்டல் வழியே டைனிங் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான அந்த வீடியோ. ஒருத்தனை பேசுறதால ஒருத்தனை திட்டுறதால சனம் உங்களை விரும்புமா என்று கேட்டால் இல்லை. நக்கல் அடிக்கிறன்றது வேறு. ஃபேஸ்புக்கில் நான் சில பேரை பம்புக்கு தான் எழுப்புறேன். ஆனால் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து குளறுவினம். பயங்கர பிரச்சனை வரும் இந்த வீடியோவோட. கடுமையான கொமெண்ட்ஸுகள். இவன் சுவிஸில் போய் பொதுமக்களுடைய காசுல, எனக்கு விளங்கல, பொதுமக்களுடைய காசுங்கிறது அது எலெக்ஷனுக்கு தந்தது. சுவிஸில் போய் பொதுமக்களுடைய காசுல பியரும் கேபாப்பும் சாப்பிட்றான். நீங்க குளற வேணுமென்றதுக்கான தாண்டா இந்த வீடியோ போடுறேன். ஒரு நாலஞ்சு மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு தங்களை சொல்றாங்க. இப்போ குளறுவினம். இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு கொஞ்சம் பேர் இருப்பேன் தானே, அதை இப்போ குளறுவினம். இதை பார்த்து குழந்தை பிள்ளைகள் நாசமா போயிருமே. நாங்கள் இதில் குளறாக யார பார்த்தீங்கன்னா முழு குடியாடுறா தான் இருக்கு. சரிதானே? சில பேர் சொல்லிச்சுன்னா தலைவர் வந்து எங்கள்கிட்ட போராட்டத்துல ஆயுதம் தூக்கி போராடிக்கு இந்த குடிவாய்க்கு எல்லாத்துக்கும் தடை. ஸோ நாங்கள் வந்து இவன் இப்போ இந்த குடிவாயில போட்டு வீடியோ போடுறான், இவன் எங்களோட இனத்தின் வழிகாட்டியா இருப்பானா?
அந்த எத்தனை கதை வரும் இந்த வீடியோவோட, இந்த வீடியோவோட எத்தனை கதை வரும், எவ்வளோ தூரம் நீங்கள் புலருவீங்க இந்த வீடியோவோட. இதுல இதோட இந்த வீடியோவோடய நான் ஒரு கெட்டவனா போயிடுவேன்னு நினைக்கிறேன். நான் I don't care. நான் இந்த அரசியலில் நிற்கிறது எந்த மனச்சாட்சிக்கும் நீங்கள் தங்க ஊசி என்று குளர்னா, தங்க ஊசி என்று குளர்னார்கள் இந்த இரவில் மதுபானத்தை தேடி அலை மற்றுனாண்டு ஒரு நியூஸ் அடி. நீங்க ஒரு மீடியாடா கழுசடியா, நீங்க ஒரு மீடியா. ஸோ ஒரு மீடியா எப்படி இருக்கணுமன்றது உங்களுக்கு விளங்கு வரும், சரிதானே? இந்த எல்லாத்தோட நீ ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். என்ன பொறுத்த வரைக்கும் I am not a member of parliament. நான் I don't consider myself as a member of parliament. I must so called doctor. ஒரு டாக்டருக்கு தெரியும் இந்த பியர் டின்ல எவ்வளோத்தை குடிக்கணும், எத்தனை பியர் டின் குடிச்சு போட்டு இப்படி ரோட்டில் நடக்கணும்னு ஒரு டாக்டருக்கு தெரியும். ஸோ குளர்றவனெல்லாம் இந்த வீடியோ வச்சு குளறோன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குளறி என்ன வீடியோ போட்டாலும் இந்த டிக்டாக்ல எல்லாம் ஓடும் இந்த பியர் கேனோட இது. அந்த போட்டது வந்து எங்கள்கிட்ட கேபிட்டல் டிவிக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கேபிட்டல் டிவி குளரட்டும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் குளறி என்ன மேல தூக்கி. இது வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பார்லிமெண்ட் எம்பி என்ன நீங்கள் என்ன நினச்சி வந்துருப்பீங்க? பார்லிமெண்ட் எம்பி என்ன கிட்ட போக இயலாது, கதைக்கு இயலாது. பார்லிமெண்ட் எம்பி என்று சொன்னால் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஸ்ரீதரன் ஐயா, கஜேந்திரகுமார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உப்பா எம்பி இல்லடா, இதுல ஒன்றுமே இல்லை. பார்லிமெண்ட் வந்து பா பார்லிமெண்ட் என்றதே ஒரு ஜூஜு பித்திங், அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. பார்லிமெண்ட் ஒன்றுமே இல்லை, அங்க இருக்கிறவன்லாம் அடி முட்டாள், அவனுக்கு ஒன்றுமே விளங்காது. இவன் யாழ்ப்பாணத்துல எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் நாங்க வச்சிருக்கிறோம்? இதான் சொல்ல அரசியல்வாதிகள் முட்டாள்கள். எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறோம்? எத்தனை பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த நடக்கிற பட்ஜெட்ல, இந்த போட்டிருக்கிற பட்ஜெட்ல எப்ப தொடங்கி எப்ப இந்த பட்ஜெட் வரைக்கும்ன்றாவது எங்கண்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது. சொல்லி நம்ம என்னென்றால் தேர்தல் காரணமாக அபிவிருத்தி நடவடிக்கைகள் நடந்து நிப்பாட்டி வைக்க. என்னென்றால் தேர்தல் காரணமாக அபிவிருத்தி நடவடிக்கைகள் நிப்பாட்டி வைக்கிறது. ஒரு ப்ரொஜெக்டை கோல் பண்ணி ஒருத்தனுக்கு காசை கொடுத்தா அவன் ப்ரொஜெக்டை செய்வான் தானேடா. ஒரு வருஷம் கழிச்சு தான் இப்போ வட்டுவாகல இப்போ ஒருத்தர் போட்டுக்கிறார் முல்லைத்தீவு முன்னேற்ற கழகம் வந்து பேரை சொல்லல தம்பி ஒரு ஆள் அவர் சொல்றார் வட்டுவாகல ப வேலையில ஆரம்பிக்கிறாம. நாங்கள் தனியாக எங்கண்ட சமூகத்தை திருத்தோணும் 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 கத்துறதால ஃபேமஸ் ஆகி எம்பி ஆகிடாது. ஸோ நீங்கள் உண்மையாகவே நீங்கள் பத்து வீடுகளையும் இருபது கார்களையும் வேண்டி வச்சுக்கொண்டும் எம்பி ஆகலாம். இருக்கிறது எல்லாத்தையும் சனத்தை கொடுக்க தயாராக இருந்தால் சனம் தூக்கி கொண்டு வந்து இதில் கேபாப்பும் பியர் அடிக்கிற அளவுக்கு வச்சிருக்கு. எங்கே? சுவிட்சர்லாண்டில். இல்லை நீங்கள் சனத்திட்டையும் கொஞ்சத்தை விராண்டுவோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நடக்காத காரியம். சனம் அதுக்கு சரியான அலர்ட்டாக தான் இருக்குது தம்பிமார். அப்போ அந்த முன்னேற்ற கழகங்கள் ஆரம்பித்து எம்பி ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். பரம்பரை பொலிட்டீஷியனாக இருந்து இல்லது பரம்பரை பொலிட்டிக்ஸுக்குள்ள போயிருந்து வரலாம். முன்னேற்ற கழகங்களால் அது அந்த பிளான் சரி வராது. Think different. ஒரு சட்டத்தரணி ஒரு ஆளுக்கு இந்த பதவி திங்க் டிஃபரெண்ட். முன்னேற்ற கழகங்களால் முந்நூறு வாக்கு தான் எடுக்கலாம். இது என்னுடைய தனிவான அபிப்பிராயம், ஒரு அட்வைஸ். ஒரு if you want to become a M P, you can't have a Munnetra Kazhagam and you can't become an M P. Okay, சந்திப்போம்.